ஆனால் அதில் முதல் பணி எது? பள்ளிவாசலுடைய ஆகச் சிறந்த முதன்மையான பணி படைத்த இறைவனோடு நடைபெறுகிற உரையாடல், தொழுகை என்கிற உரையாடல். அந்த உரையாடலை இந்த சமுதாய மக்கள் பள்ளியிலே வந்து நிகழ்த்துவதற்காக பள்ளியினுடைய நிர்வாக கமிட்டிகளில் செய்யப்பட்ட தீர்மானங்கள் என்ன, போடப்பட்ட எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன? ஒரு பள்ளியை காட்டுங்க நீங்க. ஒரே ஒரு பள்ளி சாம்பிள் கேட்கிறேன், எந்த பள்ளியும் கிடையாது. நம்ம கவனத்துக்கு வராம தெரியாம ஏதாவது விதிவிலக்கா இருக்கலாம். தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பள்ளியா இருந்தாலும் அப்படி கிடையாது. அவன் அவனா செல்ஃபா யூடியூப்பை பார்த்துக்கிட்டு அல்லது அதற்கு ஏதோ பயான் பண்ணும்போது அதுல பாதியை கேட்டுக்கிட்டு, அதை தவிர இதற்காக குழுவாக டீமாக எடுக்கப்பட்ட முடிவு என்ன? ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு இல்ல அதற்கு பயான் பண்ணது யாரு? பண்ற பயான செல்லுபடி ஆகுது ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு காலத்துல செல்லுபடி ஆச்சு, இன்னைக்கு ஆகலையே. அப்ப ஆகலாட்டி என்ன பண்றது? நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, லாபம் கிடைக்கல, வருமானம் குறையுது, செலவு கூடுது, பிளான் பண்றீங்களே, வருமானம் வரமாட்டேங்குது, என்ன பண்றது? மாற்று வழி என்ன இருக்குது? எப்படி டெவலப் பண்ணலாம்? டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல விளம்பரம் கொடுக்கலாமா இல்லையா? ஒரு வேலையை கையில் எடுத்துட்டு அதுல இடையூறு வருகிற பொழுது மாற்று வழியை யோசிக்கிறீங்களே, அது மாதிரி பள்ளிவாசல்ல திட்டத்தை கையில் எடுத்துட்டு அதுக்கு மாற்று வழியை வச்சீங்களா? இல்ல அதற்கு சொன்னாருப்பா, வார வாரம் சும்மா பேசுறாருப்பா, பேசுன பேச்சு ரிசல்ட் வரலையே. இந்த வாரம் ஜும்மாவுல தொழுகையை பத்தி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரியா, பள்ளிவாசல் நிரம்பி வழிஞ்சிருச்சா? அசர்ல மகரிபில வந்தவங்க கேட்டுட்டு போயிட்டாங்க. கேட்டுட்டு போறதுக்காக பயன் பண்ணாரு, கேட்டுட்டு திரும்ப வர்றதுக்கு தானே பயன் பண்ணாரு. கேட்டவங்க திரும்ப அடுத்த வாரம் தானே வர்றாங்க. அப்படின்னா எங்கேயோ சிக்கல் இருக்குப்பா, நம்ம என்னமோ தப்பு பண்றோம். அதை அஜர்த்து தப்பு பண்றாரா? அவருடைய பேச்சுல தப்பு இருக்குதா? நம்முடைய திட்டத்துல தப்பு இருக்குதா? நம்முடைய உணர்வுல தப்பு இருக்குதா? நாம தொழுகையை புரிஞ்சுக்கிட்டதுல தப்பு இருக்குதா? அதை பத்தி எந்த சிந்தனைகளும் அவ அதான் அவ அவன் பாடுப்பா. அதான் செல்ஃப் சொந்தமா.